வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் வகுத்தல் கணக்கு பார்க்க போகிறோம். பின்ன முறையில் எளிமையான கணக்குகள் மட்டும் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வகுத்து பாருங்கள். ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குன்னு பாருங்கள். ஆறில் மூன்று ரெண்டு இருக்கா? அடித்தா மூன்று. அடுத்தது இங்கே நான்கு இருக்கா? நான்கில் எத்தனை ரெண்டு இருக்குது? இரண்டு ரெண்டு இருக்குது. அடித்தால் இரண்டு. இப்போ கேன்சல் ஆகிடுச்சா? முப்பத்தி ரெண்டு. இப்போ முப்பத்தி ரெண்டு கூட இரண்டை பெருக்குனா அறுபத்தி நான்கு வந்துடும். முப்பத்தி ரெண்டு தான் விடை. அடுத்தது எண்பத்தி ஆறு. எண்பத்தி ஆறு டிவைடட் பை இரண்டு. இப்போ அடித்து பாருங்கள். அடித்தா நான்கு வரும். நான்கு ரெண்டு இந்த எட்டில் இருக்குது. இப்போ நான்கு இப்போ போட்டுட்டோம். அடுத்தது ஆறு அடித்து பாருங்கள். ஆறு அடிச்சிங்கன்னா மூன்று ரெண்டு இருக்குது, நாற்பத்தி மூன்று. இப்போ நாற்பத்தி மூன்று கூட இரண்டு பெருக்குனீங்கன்னா கரெக்டாக அந்த எண்பத்தி ஆறு வந்துடும். இப்போ விடை நம்மளுக்கு என்னென்னா நாற்பத்தி மூணு தான் விடை. இந்த எண்பத்தாறில் இரண்டு அடித்தா நாற்பத்தி மூணு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நாற்பத்தி எட்டில் நாலு அடித்து பாருங்கள். நாலுக்கு நாலில் எத்தனை நாள் இருக்குது? ஒரு நாள் இருக்கா? ஒரு நான்கு. இப்போது அடுத்தது எட்டில் எத்தனை நான்கு இருக்குது? இரண்டு நான்கு இருக்குது. இப்போ விடை பனிரெண்டு. அடுத்தது அறுபத்தி ஒம்போதில் எத்தனை மூணு இருக்குன்னு பார்க்கும்போது அடித்தா ஆறில் இரண்டு மூன்று இருக்குது, ஒன்பதில் மூன்று மூணு இருக்குது. அப்போ விடை இருபத்தி மூன்று. அடுத்தது நூற்றி நாற்பத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குன்னு பார்க்க போகிறோம். அடித்தா முதல்ல பதினாலுங்க எடுத்துக்கோங்க. பதினாலில் எத்தனை அஞ்சு இருக்குது? இரண்டு அஞ்சு இருக்குது, மீதி நாலு இருக்குது. அந்த நாலை அப்படி இங்கே வச்சுக்கோங்க. மீதி நாலு இங்கே வச்சுக்கிட்டு இரண்டு நான் இரண்டு அஞ்சு இருக்குது. இப்போ நாலை வச்சுக்கிட்டா நாப் நாற்பத்தி அஞ்சுன்னு ஆகிடுச்சா? இப்போ நாற்பத்தி அஞ்சுன்னு ஆகிடுச்சா? இந்த நான்கு அப்படியே வச்சுக்கிறோம். பதினான்கில் இரண்டு அஞ்சு இருக்குது, மீதி நாலு இருக்குது. அந்த நாலு எப்படி வச்சுக்கிறோம். இதை நாலை வச்சுக்கிட்டதால இது நாற்பத்தஞ்சு ஆகிடுச்சு. இந்த ரெண்டு மேலே போட்டுடுறோம். இப்போ நாற்பத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குன்னு பார்க்க போகிறோம். எத்தனை அஞ்சு இருக்குது? ஒன்பது அஞ்சு இருக்குது. இப்போ விடை இருபத்தி ஒன்பது. இப்போது நாற்பத்தி ஒம்போதில் எத்தனை ஏழு இருக்குன்னு பாருங்கள். ஏழாம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்கள். ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்போதுன்னு வரும். அப்போ விடை ஏழு. இந்த கணக்கு இந்த கணக்கு நீங்கள் போட்டு பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டு டிவைடட் பை இரண்டு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.